வரலாறு எப்பொழுதும் வெற்றியாளர்களால் தான் எழுதப்படுகிறது. அதனால்தான் ராவணன் இன்று பலருக்கும் வெறும் வில்லன். ஆனால் அந்த வில்லனுக்கு பின்னால் ஒரு மகா கலைஞன் இருந்தான், ஒரு பாசக்கார அண்ணன் இருந்தான், எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனையே இசையால் கட்டிப்போட்ட ஒரு பக்தன் இருந்தான். இன்று நாம் பார்க்க போவது ராவணனின் மரணம் குறித்த கதையல்ல, ராவணன் என்ற மகா சாம்ராஜ்யத்தின் கதை. நண்பர்களே, ராவணேஸ்வரன் என்பவர் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். இந்த கதையின் ஓட்டத்திற்காக ராவணன் அவன் இவன் என்று கூறப்பட்டிருக்கு. மற்றபடி அவர் துதித்த அதே துதியை தான் நான் தினமும் இறைவனை நோக்கி பாடுகிறேன்.
ஓம் நம சிவாய.
அவர் மேல் எனக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
யாரும் அதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ஓம் நம சிவாய.
ராவணன் பிறக்கும் போதே பத்து தலையோடு பிறக்கிறான். உலகமே அதை பார்த்து பயப்படுகிறது. ஆனால் அவனது தாய் கைகேசி என் மகன் உலகையே ஆளப்போகும் சக்கரவர்த்தி என்று அரவணைக்கிறாள். அவன் பிறக்கும் போதே பத்து மனிதர்களின் அறிவை ஒருங்கே பெற்று பிறந்தான். அவன் ஒரு பிராமணருக்கும் அசுரக்குல பெண்ணுக்கும் மகனாக பிறந்ததால் அவனிடம் அறிவும் இருந்தது, ஆக்ரோஷமும் இருந்தது. குபேரன் தனது புஷ்பக விமானத்தில் வானத்தில் பறந்து செல்வதை பார்க்கிறான் சிறுவன் ராவணன். அவனது தாய் கைகேசி வறுமையிலும் புறக்கணிப்பிலும் கண்ணீர் விடுகிறாள். சிறுவன் ராவணன், அம்மா ஏன் அழுகிறாய்? நாம் ஏன் இந்த மண்ணில் கிடக்கிறோம்? தாய் கைகேசி, செல்வம் உள்ளவர்கள் விண்ணில் பறக்கிறார்கள் மகனே, பலம் இல்லாதவர்கள் மண்ணில் கிடக்கிறார்கள். ராவணன் தாயின் கண்ணீரை துடைத்து, சத்தியம் செய்கிறேன் அம்மா, ஒரு நாள் இந்த தேவர்கள் அனைவரும் விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்து உனக்கு குடை பிடிப்பார்கள். உனக்காக ஒரு தங்க உலகத்தையே நான் உருவாக்குவேன். தன் இலக்கை அடைய ராவணன் தேர்ந்தெடுத்த வழி தவம். பிரம்மாவை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருந்தான். ஒவ்வொரு ஆண்டின் முடிவிலும் தன் ஒரு தலையை வெட்டி அக்னியில் அர்ப்பணித்தான். ஒன்பதாவது தலையை வெட்டிய பின் பத்தாவது தலையை வெட்ட முயன்ற போது பிரம்மா தோன்றினார். பிரம்மா, உனக்கு என்ன வேண்டும்? ராவணன், தேவர்களாலோ அசுரர்களாலோ கந்தர்வர்களாலோ எனக்கு மரணம் வரக்கூடாது. ராவணன் ஒரு தப்பு செய்தான். மனிதர்களை அவன் துச்சமாக நினைத்தான். ஒரு சாதாரண மனிதனால் எனக்கு என்ன ஆபத்து வந்துவிடப் போகிறது என்ற அந்த அலட்சியமே பின்னாளில் அவனது அழிவுக்கு விதையிட்டது. ராவணன் இப்பொழுது ஒரு மாவீரன். நேராக தன் அண்ணன் குபேரனின் லங்காபுரி மீது படையெடுக்கிறான். குபேரனின் பெரும் படைகளை ராவணன் ஒற்றையாளாக துவம்சம் செய்கிறார். குபேரனை தோற்கடித்து உலகிலே அழகான நகரமான தங்க இலங்கையை கைப்பற்றுகிறார். குபேரனிடமிருந்து புகழ்பெற்ற புஷ்பக விமானத்தை பறிக்கிறான். இப்போது அவன் வெறும் ராவணன் அல்ல, இலங்கையின் சக்கரவர்த்தி. கைலை மலை. ராவணனின் அகங்காரம் உச்சம் தொட்ட இடம் இதுதான். தன் பாதையை மறித்த சிவபெருமானின் கைலாய மலையே பெயர்த்து எடுக்க முயன்றான். இருபது கைகளையும் மலையின் அடியில் கொடுத்து அப்படியே தூக்கினான். பூமி நிலை குலைந்தது. சிவபெருமான் தன் கால் பெருவிரலால் மலையை அழுத்த ராவணனின் கைகள் நசுங்குகின்றன. வலி ராவணனை துடிக்க வைத்தது. ஆனால் அவன் கதறவில்லை. தன் உடலின் நரம்புகளை வீணையாக மாற்றி அந்த வலியையே இசையாக்கி சாமகானம் பாடினான். அந்த இசைக்கு கட்டுப்பட்டு ஈசனே கண்ணீர் விட்டு அவனுக்கு சந்திரஹாசம் என்ற வாளை பரிசளித்தார். அன்று முதல் அவன் தச சக்கிரவன் அல்ல, உலகமே அஞ்சும் ராவணேஸ்வரன். ராவணனின் இலங்கை எப்படி இருந்தது தெரியுமா? அங்கே ஏழைகளே கிடையாது. வீட்டின் சுவர்கள் கூட தங்கத்தால் ஆனவை. ராவணன் ஒரு சிறந்த நிர்வாகி. அவன் ஆட்சியில் நவகிரகங்கள் கூட அவனுக்கு கட்டுப்பட்டு தான் நடந்தன. சனி பகவானை மல்லாக்க படுக்க வைத்து அவர் முதுகில் மேல் ஏறி சிம்மாசனத்தில் அமர்வான் ராவணன். யமனையே தன் காலடியில் வைத்திருந்த ஒரே வீரன் அவன்தான். தங்கைக்காக துடித்த அண்ணன் செய்த ஒரு காரியம் மொத்த வரலாற்றையும் மாற்றியது. சீதை தாயை தூக்கி வந்தான். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ராவணன் சீதை தாயை தொட்டது கூட கிடையாது. அசோகவனத்தில் பாதுகாப்பாகவே வைத்திருந்தான். அவன் சீதை தாயை தூக்கி வந்தது காமத்தால் அல்ல, பிரபு ராமரை பழிவாங்க வேண்டும் என்ற கர்வத்தால் மட்டுமே. ராவணன் ஒவ்வொரு நாளும் உடைந்து போனான். தன் கண் முன்னால் தன் வாரிசுகள் சாய்வதை பார்த்தான். கும்பகர்ணன் சாகும்போது ராவணன் அழுத அந்த அழுகை இலங்கையின் கடலை விட பெரியது. தம்பி, உன்னை இப்படி பார்க்கவா உன்னை பெற்றேன் என்று கதறினான். ஆனால் அந்த அழுகையிலும் ஒரு வீரம் இருந்தது. ராமனை விடமாட்டேன் என்ற வைராக்கியம் இருந்தது.
ராவணன் சாக கிடக்கிறான். பிரபு ராமர் லட்சுமணனை நோக்கி சொல்கிறார், லட்சுமணா, ராவணன் ஒரு மகா பண்டிதன். அவன் சாகும் முன் அவனிடம் போய் ஞானம் பெற்றுக்கொள். லட்சுமணன் ராவணனின் தலைமாட்டில் வந்து நிற்கிறார். ராவணன் கண்கள் திறக்கிறான். ராவணன் மெல்லிய குரலில், லட்சுமணா, ஒருவர் காலடியில் நின்றுதான் கல்வி கற்க வேண்டும், தலைமாட்டில் அல்ல. கீழே வா. லட்சுமணன் ராவணனின் பாதத்தில் அமர்கிறான். அப்போது ராவணன் சொன்ன அந்த வார்த்தைகள் இன்றும் உலகிற்கு பொருந்தும். ராவணன், லட்சுமணா, ஒரு நல்ல காரியத்தை உடனே செய்துவிடு. ஒரு தீய காரியம் செய்ய தோன்றினால் அதை தள்ளி போடு. நான் சீதையை தூக்கி வந்த பாவத்தை தள்ளி போட்டிருக்க வேண்டும். சிவனை இலங்கைக்கு கொண்டு வர நினைத்த புண்ணியத்தை உடனே செய்திருக்க வேண்டும். நான் புண்ணியத்தை தள்ளி போட்டேன். பாவம் என்னை முந்திக் கொண்டது. ராவணன் வீழ்ந்தான். ஆனால் அவனது புகழ் அழியவில்லை. அவன் ஒரு சிறந்த தந்தை, சிறந்த சகோதரன், சிறந்த மாபெரும் வீரன். அவனிடம் இருந்த ஒரே குறை அவனது அகங்காரம். அந்த ஒரு குறைதான் அவன் செய்த ஆயிரம் ஆயிரம் புண்ணியங்களை சுட்டெரித்தது. ராவணனை வில்லனாக பார்ப்பதை விட ஒரு எச்சரிக்கையாக பாருங்கள் பாருங்கள் எவ்வளவு எவ்வளவு இருந்தாலும் இருந்தாலும் தலைகணம் இருந்தால் தரைக்கு தரைக்கு தான் வந்தாக.
ஒரு எச்சரிக்கையாக பாருங்கள். எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் தலைகணம் தலைகணம் இருந்தால் தரைக்கு தான் வந்தாக.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த பத்து தலை வீரனுக்காக லைக் போடுங்க. ராவணனை பற்றி வேறு ஏதும் ரகசியங்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.